நாலு மாவடிக்கு இயேசுடைய கேம்பஸுக்கு சிலர் வருவாங்க. பார்த்துட்டு இவ்வளோ பெரிய கேம்பஸ் இவ்வளோ சுத்தமாக இருக்குது எப்படிங்கன்னு கேட்பாங்க. என் மனைவி இருக்கிறாளே, சின்ன குப்பை கிடந்துடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். எங்கள் வீட்டு ஜன்னல் கம்பியில் கூட தூசி இருக்க முடியாது, அப்படி சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கணும். அவர் சொல்ல, ஆண்டவர் உலாவுகிற இடம், ஆண்டவர் வந்து உலாவுவார்ல, அப்போ நம்ம மத்தியில் அவர் உலாவணுமான இடம் சுத்தமாக இருக்கணும்ல. உண்மைதானே? அதுதானே ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, உன்னுடைய பாளையம் சுத்தமாக இருக்கணும், அசுசியான எந்த காரியமும் இருக்கக்கூடாது. அதனால் அவங்க வந்து எப்படி இதெல்லாம் பயன்படுத்தணும்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அந்த காலத்தில் வனாந்திரத்தில் தங்குறாங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. முப்பது லட்சம் பேர், எவ்வளோ யோசித்து பாருங்கள். அவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் காரியங்கள் அதெல்லாம் எப்படி அப்படின்னு யோசித்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஆண்டவர் ஒழுங்கு பண்ணுறாரு. பைபிளை வாசித்து பாருங்கள், சொல்லி கொடுக்குறார் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி சுத்தமாக வைக்கணும், இதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளணும். அதனால் தேவ பிள்ளைகள் கர்த்தர் இருதயத்தை தான் பார்க்குறாருன்னு வெறுமனே விதண்டாவாதெல்லாம் பேசக்கூடாது. உங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு சுத்தமாக இருக்கணும், நீங்கள் இருக்கிற ரூம் சுத்தமாக இருக்கணும், உங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும், உங்கள் கேம்பஸ் சுத்தமாக இருக்கணும், உங்கள் தெரு சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சுகாதாரமாக இருக்க முடியும். சரியா? அதுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும். அதை பற்றி கண்டு கொள்ளாமல் வாழவே கூடாது. இப்போ சொல்கிறீங்களா, ஆண்டவரே நீ நானும் எல்லாத்திலும் சுத்தமாக இருக்க, எல்லா இடத்தையும் நான் சுத்தமாக வைத்திருக்க ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லணும். சரியா? இப்போ ஒரு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, நாங்கள் அசுசிப்படாதபடிக்கு எங்கள் கேம்பஸ் எல்லாம் சுத்தமாக இருக்கணும், எங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும். நீர் பரிசுத்தமுள்ள தேவன் உலாவுகிற இடம் என்று எங்களுக்கு போதித்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களையும் எங்கள் வீட்டையும் எங்கள் சுற்றுப்புறத்தையும் எங்கள் தெருவையும் கிராமத்தையும் எங்கள் ஆலயத்தையும் சுத்தமாய் வைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அதில் கவனம் செலுத்தவும் அதற்காக பிரயாசப்பட எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களோடு எங்கள் மத்தியிலே உலாவுகிற தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.